ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. எல்லாமல்ல சத்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது பல கோடி இறை ரகசியங்கள், பல கோடி பல லட்சம் கோடி சித்தர்கள் மகான்கள் இந்த பூலோகத்திற்கு வந்தவர்கள், வரப்போகின்றவர்களை பற்றியெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார் அன்றும் இன்றும் எதிர்காலத்திலும். இப்படி குரு அருளால் தான் நாம் இயங்குகின்றோம் என்கின்ற என்ற ஒரு நம்பிக்கை வரும் வரை குரு அருள் எப்படி கிடைக்கும்? குருவை கனவில் கண்டால் கூட பெரும் பாக்கியம். குருவை நேரடியாக நான் பார்க்கல, அவரோட பேசலை அப்படி என்று நினைப்பது யதார்த்தமான ஒரு உண்மை. ஆனால் குருவானவர் எந்த ரூபத்திலும் வருவார். ஒரு பறவை போல, ஒரு பசு போல, ஒரு காளைமாடு போல, வேறொரு மனிதன் போல, உங்கள் நண்பர் போல குரு நம்மை இயக்கி கொண்டுதான் இருக்கின்றார். அதை குரு ஞானம் பெற்றவர்கள் தான் உணர முடியும். குரு ஞானம் பெறுவதற்கு முதலில் குரு அருளை வணங்க வேண்டும். எனக்கு குருவே இல்லை, நான் எந்த குருவை பிடிப்பது? எதையும் நம்பி நீ ஒரு குரு, நீ எதுக்கு குரு, நீ தான் வழிகாட்டி, நீ தான் குடும்பத்துக்கு விளக்கேற்றின, நீ தான் மளிகை கடை சாமான் கொடுத்த, நீ தான் குரு, அதையெல்லாம் நம்பக்கூடாது. இதெல்லாம் நிரந்தரமாக இருப்பது இல்லை. எல்லோரும் ஒரு முகமாக அந்த சாட்சாத் அண்ணாமலையாரை குருவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்பொழுது சகல கோடி குருவும் உங்களுக்கு குருவாக வந்து விடுவார். அட இருக்கட்டும் சார், இந்த வருஷம் பூரா என்ன நடந்துச்சு எங்களுக்கு? ஒன்றுமே நடக்கலை. நான் முயற்சி பண்ணி பார்த்தேன், நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சு பார்த்தேன், கோவிலுக்கு போனேன், ஹோமங்கள் பண்ணேன், யாகங்கள் பண்ணேன், தானங்கள் பண்ணேன், தர்மங்கள் பண்ணேன், என்ன வந்தது? அட நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்கன்னு எங்களுக்கும் தெரியும். முதல்ல நிறைய பணம் காசு வேணும், அவ்வளோதானே. சந்தோஷம் வந்துடும் நினைக்கிறீங்களா? அதோடு சேர்ந்து வரும் பாருங்க அலை அலையாக பிரச்சனைகள். பணம் வைத்திருக்கின்றவர்கள் யாராவது, பொருள் வைத்திருக்கின்றவர்கள் யாராவது நிம்மதியாக இருக்கின்றார்களா என்று கேட்டு பாருங்கள். அவர்கள் சொல்ல மாட்டார்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏழை குடும்பத்தில் உள்ள சந்தோஷம் செல்வீக குடும்பத்திலே, செல்வந்தர்கள் குடும்பத்தில் கிடைப்பது கிடையாது. பணம் படுத்தும் பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. சொத்துக்களினால் மனவேதனை, மனத்தகராறு இப்பொழுது உங்களுக்குள் பல பேருக்குள்ளும் இந்த வீட்டுக்குள் நடந்து கொண்டிருக்கும். அண்ணன் தம்பிகள், கூட பிறந்தவருடைய சொத்து, பூர்வீக சொத்து, தாத்தா பாட்டி சொத்து, பிதுர்ராஜித சொத்து அத்தனையும் உங்களுக்கு சரியான முறையிலே கிடைக்கவில்லை. சரிதானே? இதானே ஏக்கம். ஏன்? ஆனால் இது வந்து நாம் நினைப்பதெல்லாம் மனித எண்ணங்களுக்கு சரிதான். ஆனால் நமது தலையெழுத்துன்னு சொல்லுவோம் இல்லையோ, அதுதான் ஜாதக கட்டத்திலே ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானமானது எப்படி இருக்கின்றது என்று தெரிந்து கொள்வதற்கும் ஒரு குரு வேண்டும். ஆனால் ஏதோ ஜோதிஷத்தை தொட்டேன், எடுத்தேன், கவுத்தேன் என்பது நடக்காதது. மிக மிக நுட்பமான சத்தியம் வாய்ந்த ஒரு அற்புதமான பரம்பொருள் ரகசியம் ஜோதியிலிருந்து வந்த தத்துவமானது ஜோதிஷம். ஆகையினால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை நாம் ஆரம்பித்தோம். ஆரம்பித்தோமா? இதுவரை எத்தனை அமாவாசை முறையாக தர்ப்பணம் செய்தோம்? எத்தனை ஷண்ணாவதி தொண்ணூற்றி ஆறு விதமான தர்ப்பணங்கள் செய்தோம்? எதை செய்ய விட்டோம்? எதை செய்ய மறந்தோம்? நித்திய பூஜைகளை எத்தனை செய்தோம்? எத்தனை செய்யவில்லை? எல்லாவற்றையும் பிள்ளையார் பூஜையிலேருந்து, கோ பூஜையிலேருந்து, கஜ பூஜையிலேருந்து, அஸ்வ பூஜையிலேருந்து, அன்னதானத்திலேருந்து எல்லாவற்றையும் பண்ணினேன். அப்படி சொல்லுகின்றவர்கள் கண்டிப்பாக இருக்கின்றார்கள். அவர்களும் சோதனையில் மாட்டிக்கொண்டு சிக்குகின்றிருக்கின்றார்களே தெரியுமா? நித்தியமும் தானம் தர்மம் பல லட்சம் பல ஆயிரம் பல கோடி பேருக்கு அன்னதானம் செய்தவர்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதியாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆனால் அவர்களுக்கும் இறைவன் ஒரு சோதனை கொடுத்து கொண்டே இருப்பான். சோதனை என்பது அவர்களுடைய கர்ம வினைகளை தீர்ப்பது மட்டும் அல்லாமல் அடுத்தவர்களுக்கும் இதை எடுத்து சொல்வதற்காகவும் அமையும். இந்த சோதனைகள்லாம் நமக்கு ஒரு பரீட்சை, எக்ஸாமினேஷன், அடுத்த நிலைக்கு அடுத்த லெவலுக்கு செல்வதற்கு இந்த சோதனை முக்கியம். இப்படி நமது உடம்பையே, நமது உடலையே, நமது முகத்தையே கண்ணாடியில் பார்த்து கொண்டால் ஒரு பிம்பம் தெரியும். ஆனால் உள்ளத்தில் உள்ளதை எந்த தாத்தாவாலையும் பிடிக்க முடியாது. ஆனால் ஒரு சர்க்குருவானவர், காஞ்சி கனிந்த கனியானவர், அப்படி உள்ள நுழையத்துக்கு முன்னாடி ஏன் நாம் இந்த இடத்திலிருந்து நினைக்கும் போதே அவர் அங்கு சொல்லிவிடுவார். நமது உள்ளத்தை சிக்கென பிடிப்பவன் சித்தன், நமது பல கோடி ஜென்மத்தை எடுத்து உரைப்பவன் அந்த சித்தன். அந்த சித்தனுக்கு மட்டும்தான் ஒரு மனிதனுடைய, ஒரு பிராணியினுடைய, ஒரு ஜீவத்தினுடைய கர்மாக்களை, பிறப்புகளை பற்றி ஒரு கண்மூடி கண் திறக்கும் ஒரு வினாடிக்குள் சொல்வார்கள். ஆனால் என்ன பலன்? அவர் சொன்னதை கேட்டு நடப்போமா? கண்டிப்பாக நடப்போம். சில நிமிடங்கள், சில நாட்கள், சில மாதங்கள், சில வருடங்கள் நமக்கு உடனடியாக ஒரு மாயை என்கின்ற மயக்கம் வந்துவிடும்.
அங்கே போச்சு எல்லாம். நித்தியமும் நாம் செய்கின்ற, ஏன் சமையல் செய்கின்றது வரை ஒவ்வொரு காரியம் செய்து முடித்தவுடன் நமது சுய காரியமாக அல்லாமல் பிறருக்கு ஒரு ஜீவராசிகளுக்கு செய்கின்ற சிறு சிறு தானத்தையும் செய்து முடித்து அவரவர்கள் குருவிற்கு அர்ப்பணம் செய்தோமா என்று பார்த்தால் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அந்த மாதிரி செய்யலேன்னு தான் மனசுக்கு பண்ணுறது. நூறு சதவீதம் பண்ணியிருந்தால், அதாவது சர்வம் பிரம்மார்ப்பணமஸ்து, சிவார்ப்பணமஸ்து, கிருஷ்ணார்ப்பணமஸ்து, குரு சமர்ப்பணம் என்று சொல்லி இருந்தால் அது பொக்கிஷம் போல சேர்ந்து அது நிரந்தர வைப்பு சொத்து, வைப்பு நிதி எப்படி வைக்கின்றோம், ஃபிக்ஸட் டெபாசிட், அதை கொண்டு போய் வைத்திருந்தால் அது நமக்கு தேவையான நேரத்திலே சிறிது சிறிதாக அதுவே நமக்கு போதும் என்கின்ற அளவுக்கு உதவிகரமாக வந்து சேரும். இது சத்தியம். ஆனாலும் இந்த கலியுகத்திலே சோதனை இல்லாமல் வாழவே முடியாது. அது கண்டிப்பான உண்மை. யாருக்கும் இது பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும். நல்லவர்கள் கெட்டவர்கள் என்பது கூட இருக்கலாம். நல்லவர்களுக்கே இது பொருந்தும் பொழுது நல்லவர் அல்லாதவர்களுக்கு பொருந்துவதில் ஒரு பெரிய கருத்து வேறுபாடு இருக்காது. இந்த குரோதி வருஷத்தினுடைய பூர்த்தியான நாளைக்கு முப்பதாம் தேதி குருவினுடைய எண், திங்கட்கிழமை சந்திரனுடைய நாள், அமாவாசை பித்ருக்களுடைய நாள், மூல நட்சத்திரம் தைரியத்தை கொடுக்கின்ற ஆஞ்சநேயர் பிறந்த ஹனுமத் ஜெயந்தி இப்படி வருகின்றதே. இப்படி ஒவ்வொரு நாளையும் திதி, வாரம், யோகம், கரணம், நட்சத்திரம் இந்த அஞ்சு அங்கங்களையும் கண்டிப்பாக செய்திருக்க முடியாது ஒருவரால். செய்திருப்பார்கள் சில வேத விற்பனர்கள், புரோகிதம் செய்கின்றவர்கள், நித்தியமும் யாக யக்கியங்கள் செய்தவர்கள் செய்திருப்பார்கள். அதில் பல பேர் என்ன சொல்லுகின்றார்கள் என்பதை நன்றாக கவனித்து பாருங்கள். இன்றைய திதி உதாரணமாக சதுர்தசி, இன்றைய வாரம் பானுவாசரம், ஆதிவாரம், ஞாயிற்றுக்கிழமை, இன்றைய நட்சத்திரம் கேட்டை. ஆனால் இன்றைய யோகம் காரணம் சொன்னார்களா? திதி, வார, யோக, கரண, நட்சத்திரம் ஐந்தையும் சொல்லியிருந்தால் பரிபூர்ண பஞ்ச அங்க தேவதைகள் உதவி செய்திருக்கும். ஆனால் சொல்வதும் இல்லை, சொல்லிக் கொடுப்பதும் இல்லை, கேட்பதும் இல்லை. அதை தட்டி கேட்பவர்களுக்கும் தைரியம் கிடையாது. பஞ்சாங்கத்தை வைத்தாவது தினமும் ஒரு சிறிய அளவிற்கு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோமா என்று கேட்டால் அநேகமாக நமது வாத்தியார் சொன்னதை பின்பற்றுகின்றவர்கள் மட்டும் செய்கின்றார்கள்.
அதிலும் சில அவசரத்தில் விடுபட்டு விடுகின்றது. இருந்தாலும் குரு நம்பிக்கை அபரிமிதமான உள்ளவர்கள் நிறையாக இருக்கின்றார்கள். பெண்களும் தர்ப்பணம் செய்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கண்டிப்பாக சோதனை கொடுக்காதே கடவுளே என்று வேண்டுவதே இல்லை. எனக்கு தெரியும், எந்த சோதனை எந்த கஷ்டம் வந்தாலும் அதை தாங்குவதற்கு எனக்கு சக்தியையும் நீதான் கொடுக்க வேண்டும். சோதனை கொடுப்பவன் நீயே, அதை சாதனையாக மாற்றி கொடுக்க வேண்டும் நீயே. அந்த மன உறுதி வரும் வரை இதெல்லாம் சலன எண்ணங்களாகத்தான் இருக்குமே தவிர, ஆனால் தினமும் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய பெரியவர்கள் சொல்லி கொடுத்த, எனக்கே சோத்துக்கு கஷ்டம் ஐயா, என்ன போய் தான தர்மங்கள் செய்ய, அதுக்கு தான் தனக்கு இல்லை என்றாலும் பிறருக்கு செய்ய வேண்டும். அதுக்கு தான் தனக்கு மிஞ்சவில்லை என்றாலும் அதை மீறி தானம் செய்வதுதான் தனக்கு மிஞ்சி தானம் தர்மம். தனக்கு மிஞ்ச வேண்டும், எல்லாவற்றையும் சேர்த்து கொள்ள வேண்டும், பிறகு தான தர்மங்களை எல்லாம் கொடுக்கலாம் என்பது இந்த காலத்திலே, இந்த ஜென்மத்திலே, எந்த காலத்திலும் நடக்காது. இந்த பொக்கிஷம் எல்லாம் பெரும் துயரத்தை தந்து கொண்டிருக்கின்றது. அட போங்க சார், அவர் யார்? பெரிய ஆசாமி, விஐபி சொல்லுகின்றோம். அவர் வந்து நான் ஒரு மாநிலத்தையோ மாகாணத்தையோ ஒரு நாட்டையோ ஆளுகின்றவராக இருக்கின்றார்கள். அவர்களுடைய குடும்பத்தார் செய்த, தலைமுறைகள் செய்த புண்ணிய பலன்கள், அவர்களே செய்திருந்த போன ஜென்மத்தில் புண்ணிய பலன்களை அவர்களுக்கு ஆளும் சக்திகளை கொடுத்திருப்பார்கள். அவர்கள் படுகின்ற உடல் வியாதி, மன கஷ்டம், தொந்தரவு, பயம் எல்லாம் அவர்களுக்கும் வருகின்றதே ஏன்? நன்றாக பாருங்கள். மக்கள் செய்யும் பாவமும் புண்ணியமும் யார் தலையில போயும்? மன்னன் தலை மேலே விடியும். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். யதா ராஜா ததா பிரஜா, மன்னனையே மயக்கிவிடும். அப்படி இருக்கும் பொழுது நாம் செய்கின்ற நல்ல காரியங்கள் எது இருந்தாலும் இந்த சாம்ராஜ்யத்தை ஆளுகின்றவர்களுக்கும் உதவும். ஒரு வழி நடத்தும் குருவை நம்பி செல்லும் பொழுது அதில் கர்ம வினைகள், கர்ம சொச்சங்கள், எச்சங்கள் நம்மை தொற்றி வராது. ஆனால் இந்த சோபகிருது வருஷமானது எப்படி நடந்தது, குரோதி வருஷம் எப்படி இருந்தது, விசுவாச வருஷம் எப்படி நடந்தது, நாளைக்கு வருகின்ற குரோதி வருஷத்துடைய அமாவாசை திங்கட்கிழமை அனுமத் ஜெயந்தி, அதாவது பிரதட்சண அமாவாசை, இதெல்லாம் சேர்ந்து வந்தது ஏதாவது நமக்கு இந்த வருஷத்தில் நடந்ததா, இதுபோல் எதிர்காலத்திலே நமது ஆயுட்காலத்தில் வரப்போகின்றதா என்பதை கொஞ்சம் உள்நோக்கி நம்ம தான் போய் பார்க்கணும். அதுதான் ஆத்ம விசாரம். அது செய்யாத வரை இந்த குழப்பங்கள் எப்படி தீரும்?
நினைக்கும் பொழுதே நமக்கு பலவிதமான யோஜனைகள் வந்து பாதியில் நின்று வருகிறது. மானசீகமான ஆலய பலம், கிரிவலம், தீர்த்தவலம் முதலில் கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாக செய்ய கற்றுக்கொண்டால் கண்டிப்பாக நாம் என்னதான் பரிசுத்தமாக இருந்தாலும் பிறருடைய சேர்க்கை, சிநேகம், அவர்களாலும் கர்ம வினைகள் நம்மளை தொட்டுவிடும். பிறர் அருந்திய சாப்பிட்ட பாத்திரங்களில் சாப்பிடுவதும், உட்கார்ந்த இடத்தில் தட்டாமல் உதறாமல் உட்கார்ந்ததும், அவர்களுடன் சேர்ந்து பழகியதும், அவர்கள் செய்த புண்ணியத்துடன் செய்த கர்ம வினைகளும் நல்லவர்களுக்கு வந்து சேரும். பலாப்பழத்தை வெட்டி வைத்தால் மலத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஈயாக இருந்தாலும் அதில் வந்து உட்காரும், பலாப்பழத்துக்கு சேதமாகும். அதனால் அதைத்தான் அந்த காலத்திலே எந்த பொருளையும் யாரும் இனாமாக ஓசியாக பிறர் கைப்பட நேரடியாக வாங்க மாட்டார்கள். தொற்று நோய் வந்து உலகமே ஸ்தம்பித்த போது தூரத்தில் நில்லுங்க, சோஷியல் டிஸ்டன்ஸ் இருந்தமா இல்லையா? ஏன் தொற்று நோய்? அந்த மாதிரி தொற்றுதல் படருதல் என்பது நம்மை தொற்றிக்கொண்டே வரும். ஆனால் கோவிலுக்குள்ளே ஆலயங்களுக்குள்ளே சத்தங்கமாக செய்கின்ற பூஜை தான தர்மங்களிலே இவைகள் நெருங்காது. தனியாக செய்யும் பொழுது ஒன்றுமே கிடையாது சார். குளிக்காம கொள்ளாமல் ஒரு பல்லு கூட விளக்காம ஒரு பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிடுவார் ஒருத்தர், அது அவருடைய இஷ்டம். அதே இடத்தில் நல்லவர்களும் போய் சாப்பிடும்போது அவர்களுடைய கர்மாக்கள் அங்கே இருக்கும். அதே தொட்டு தட்டு டேபிளு சேரு காப்பிட்ட சா காப்பி டீ சாப்பிட்ட குவளைகள் இப்படி இருக்கின்ற வாய்ப்பு இருக்கின்றது. அதில் உள்ள கர்மாக்களும் நல்லவர்களுக்கு வந்து சேரும். அந்த நல்லவர்களால் அந்த ஹோட்டலுக்கு என்ன பலன்? அதீதமான வியாபாரம் நடக்கும். நன்றாக பாருங்கள், திருவண்ணாமலை கிரிவலம் வந்துவிட்டு சில பேர் ஹோட்டலுக்குள்ளே விடுதிக்குள்ளே நுழைஞ்சு சாப்பிடுவாங்க. அப்போ போனீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும், காலியாக இருக்கும். கட கடன்னு ஒரு பத்து இட்லி கொடுங்க சார், நாலு பூரி செட்டு கொடுங்க அப்படின்னு நாலு பேர் சாப்பிடுவீங்க. நீங்கள் உங்களுடைய ஆர்டர் எடுத்து வருவதற்கு முன்பாக ஒரு கூட்டம், பெரும் கூட்டம் அந்த ஹோட்டலுக்குள்ளே வந்து நுழைந்து விடும். அந்த ஹோட்டல் உரிமையாளருக்கு அற்புதமான வியாபாரம் நடக்கும். நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். நீங்கள் செய்த கிரிவலம் வந்த தர்மங்கள் செய்த புண்ணியம் அந்த ஹோட்டலுக்குள்ளே போய் சென்று அந்த ஹோட்டல் உரிமையாளருக்கு எல்லாம் விற்று தீர்ந்து விடும். அப்போ புண்ணிய சக்தி எவ்வளோ வேகமாக கரையுது பாருங்க. அதுக்காக தான் திருவண்ணாமலையை கிரிவலம் வந்துவிட்டவுடன் பூதநாராயண சுவாமியினுடைய இடத்திலே தரிசனம் செய்து எல்லாவற்றையும் அண்ணாமலையாருக்கே அர்ப்பணம் என்று அதை சிவார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம், பிரம்மார்ப்பணம், குரு அர்ப்பணம் என்று செய்யாவிட்டால் இந்த கதி தான். நம்முடைய செஞ்ச புண்ணியம் அந்த ஹோட்டல் வியாபாரி அடைஞ்சு விட்டான். அவன் நன்றாக தான் இருக்க வேண்டும். ஆனால் அந்த ஹோட்டல் வியாபாரியும் நித்தியமும் திருவண்ணாமலையில் யார் ஒருத்தர் வசித்து வந்தாலும் குடியேற நினைத்தாலும் நித்தியமும் குறைந்தது நூறு பேர் ஆயிரம் பேர் அவருடைய வயதுக்கு தகுந்ததுக்கு குறையாமல் அன்னதானம் இட்டு வந்தால் ஏதோ ஓரளவு புண்ணியம் கிடைக்கலாமே தவிர மொத்தமாக அங்கே குடியேறிவிடலாம், சந்ததிகள் வாழலாம் என்பது கனவிலும் நினைக்க முடியாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு நம்மிடம் புண்ணியம் இருக்கின்றதா என்று எண்ணி பார்த்தால் அவரவர்களுக்கே தெரியும். நீங்கள் செய்திருப்பீர்கள், உங்களுடைய எதிர்கால சந்ததியர்கள் செய்வார்களா என்று யோசித்து பாருங்கள். நீங்கள் சொன்னதை கேட்பார்களா? கண்டிப்பாக அநேகமான முறையில் மறந்து விடுவார்கள், அதை மறித்து விடுவார்கள். திருவண்ணாமலையினுடைய மலை தரிசனம் அநேகமாக முக்கால்வாசி மறைக்கப்பட்டு விட்டது. பல காரணங்களால் கட்டடங்கள் உயர்ந்து தரிசனம் கிடைக்காமல் அவதிப்படுவதால் வந்த ஒரு கோளாறு எதிர்காலத்தில் அது சில வினைகளாக, நோய்களாக, வியாதிகளாக கூட வரலாமே. இப்படி எந்த ஆலயமும் அது அது அழகினுடைய தரத்திலிருந்து மாறக்கூடாது. கோ கோயிலுக்கு அருகில் வீடு கட்ட மாட்டார்கள், தொழிற்சாலை கட்ட மாட்டார்கள், கோபுரத்தின் நிழலுக்கு நிழல்படும் இடம் வரை கட்ட மாட்டார்கள். ஆனால் இப்பொழுது எப்படி நடக்கின்றது அவரவர்கள் யோஜனை செய்து பார்க்க வேண்டும். தினமும் ஒரு கடவுளை போய் நாம் வணங்குகின்றோம். ஆனால் நாம் செய்கின்றது எல்லாம் ஒரு பிரார்த்தனை, ஒரு வேண்டுதல். அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடைபெறும். ஆனால் வேண்டியதற்கு திரும்பி போய் அங்கே செய்வதற்கான கால அவகாசமோ நேரமோ மறந்து விடுகின்றோம், அடுத்த வேலைக்கு போய்விடுகின்றோம். அப்படி அப்படியே நின்று விடுகின்றது. அதனால்தான் எந்த பிரார்த்தனையும் வேண்டுதலும் செய்துவிட்டால் அதை செய்யும் வரை மீண்டும் பிறப்பு உண்டு என்பார் நமது வாத்தியார். ஆகினால தீதும் நன்றும் பிறர் தர வாராது. யாரும் நம்மை கெடுக்க மாட்டார்கள், யாரும் நம்மளை ஒன்றும் அசைக்க முடியாது. கையில் பித்திருக்களுடைய சக்தி, புண்ணிய சக்தி இருந்தால் அசைத்து பார்த்தால் அவர்களுக்கு விநாசகாலே விபரீத புக்தின்னு சொல்லுவாங்க. திரும்பி அவரவர்கள் செய்த புண்ணிய தேவதைகள் பல விதத்தில் தாக்கும், கொடூரமாக தாக்கும். அதை நீங்கள் சொல்ல வேண்டாம், ஆமாம் அப்படி போட்டோம் இப்படி போட்டோம் கஷ்டப்பட்டோம். புண்ணிய சக்தியை வாக்கால் சொல்லி கரைச்சிடக்கூடாது. அதனால் நடப்பதெல்லாம் நாராயணன் செயல்னு விட்டால் முறையாக வச்சுருவார், எங்கெங்கே யார் யாருக்கு என்னென்ன வில் அடிக்கணும் அப்படின்ட்டு. அதனால் நன்றி மறப்பது தான் இந்த உலகத்தினுடைய கலியுகத்தினுடைய முக்கியமான ஒரு விசேஷம். இது விசேஷமாக கொண்டாட வேண்டியதுதான். இன்றைக்கி இன்றைக்கி உங்களுக்கு எதிரி எப்படி வருவார்? நீங்கள் நிறைய சாப்பாடு போட்டு உங்கள் வீட்டோட ஆனந்தமாக நீங்கள் கொண்டாடி மகிழ்ந்து உறவாடுங்கள். முதல் எதிரி அவன் தோன்றிவிட்டான் என்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எதிரி எதிர்க்கையே பக்கத்திலே இருப்பான், தூரத்தில் கிடையாது. மறைந்திருந்து உங்களை கூட இருந்து குழி பறிப்பான். இந்த கலியுகத்திலே நிறைய நடந்திருக்கு, நடந்து கொண்டே இருக்குது. பல இல்லங்களிலே வீடுகளிலே பல எத்தனையோ தொழிற்சாலைகள் முதலாளி அருகிலே இருந்து எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு உதவிகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு பல தொழிற்சாலைகள் கவிழ்ந்து போயிட்டு ஒன்றும் இல்லாமல் சந்தியில் இருக்கின்றார்கள். கூட இருந்து குழி பறித்தான். அதனால் நாம் பார்க்கின்றவர்கள் அத்தனை பேரையும் சிநேகிதர்களாக நல்ல நண்பர்களாக மறந்து கூட எண்ணி விடாதீர்கள். அதெல்லாம் ரயில் பயணம் போல எப்படி வேண்டுமென்றாலும் நிகழலாம். ஆனால் எதிர்காலத்திலே ரகசியம் என்பது காக்கப்படாமல் பலவிதமான சோதனை சிரமங்களுக்கு ஆளாகாமல் நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். தினமும் கோயில் வழிபாடு, இறை வழிபாடு, தர்மம், சத்தியம் இதில் இருப்பதுதான் பாதுகாப்பு தரும். ரெண்டாயிரம் பிறக்கும் போதே செல்போனை உபயோகித்தால் அதில் நன்மைகளும் வரும், தீமைகள் அதிகமாக வரும் என்று நமது வாத்தியார் சொன்னார். கஜசம்காரமூர்த்தியை பற்றி சொன்னார். நித்திய பிரதோஷம், நித்திய விஷ்ணுபதி, நித்திய தர்ப்பணத்தை பற்றி கோடி கோடியாக கொடுத்தார். நேற்று எத்தனை பேர் பிரதோஷத்திற்கு சென்றிருப்பார்கள், எத்தனை பேர் முறையாக வந்திருப்பார்கள், யதார்த்தமாக பெற்று யதார்த்தமாக யாரானு வந்திருப்பாங்கன்னு கேட்டாக்கா அவரவர்கள் மனசுக்கு தான் தெரியும் பரவாத்தியார். அதுபோல் கடந்த கால நேற்று நடந்ததை, ஏன் இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு மணி நேரம் நடந்ததை திரும்பி போய் ஆத்ம விசாரம் செய்தால் அதுதான் நமக்கு எதிர்காலத்தில் கிடைக்கின்ற பலனாக முடியும். விதை போட்டவன் தூங்கி விடுவான், ஆன் விதையானது தூங்காது. நீங்கள் நல்லதை செய்து விடுங்கள், அந்த நல்ல தேவதைகள் உறங்காது, உங்களுக்கு உதவி செய்து கொண்டுதான் இருக்கும். தர்மத்தை செய்து விடுங்கள், தர்ம தேவதைகள் தூங்காது. புண்ணியத்தை செய்து விடுங்கள், புண்ணிய தேவதைகள் தூங்காது, அது தன் வேலையை செய்யும். நம்பால் முடிந்ததை மனசால கூட அறம் செய்ய விரும்பும் மனசால கூட தர்மத்தை மட்டும் நின்று போயிருக்கும் போது தர்ம தர்மோதி ரட்சகா, அதை உங்களை கா காவந்து செய்வோம், நம்மை காவந்து செய்யும். இப்படி சொல்வதற்கு நமக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சதே, கேட்பதற்கு நமக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சதே என்று எண்ணுகின்றவர்கள் ஒரு சிலர் இருக்கலாம். தயவு செய்து உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொண்டிருக்க கொள்ள வேண்டிய நிலைமை. நாளைக்கு வருகின்ற பிரதட்சண அமாவாசையை தர்ப்பணம் முடித்து அரசமரம் வலம் வந்து ஆஞ்சநேயரை வணங்கி பசுக்களுக்கு கோதுமை தவிடு கொடுக்க உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பது எனக்கு ஆசை. வாத்தியார் சொல்லிக் கொடுத்தது பல லட்சம் கோடி ரகசியங்கள். அதில் சிம்பிள், இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது செய்து பாருங்கள். கண்டிப்பாக இதுவரையும் கஷ்டம் இருந்தால் கூட இனிமேல் கஷ்டம் வராமல் இருப்ப இருக்கணும் இல்லையா, அது கண்டிப்பாக நடக்கும். பித்திருக்களை வணங்குங்கள், குலதெய்வங்களை கொண்டாடுங்கள், குல குருவை அப்படியே மனதில் சிந்தனையில் நிறுத்துங்கள். வெற்றிக்கு மேல் வெற்றி, சந்தோஷத்துக்கு மேல் சந்தோஷம் கிடைக்கும். வேறொன்றும் இல்லை, எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம்.